இலங்கையில் நாய்க்குட்டிகள் தத்தெடுக்கிற வீதம் கொஞ்சம் குறைவு. ஸோ அதனால் நாங்கள் மேக்ஸிமம் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம். ஸோ பார்த்தா ஒரு மாதம் 15 லட்சம் ரூபா முடியும் இந்த ஃபுல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தா. சார் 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 ரோஸ் கொஞ்சம் வா. இதுக்கு பேர் வந்து லொக்கு dogs and cats care foundation. So லொக்குன்னா ஒரு நாயோட பேர் தான். இந்தியான் கணக்குப்படி 112 பேர் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு பேரை சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் கேட்போம், ஓகே நீங்கள் பேர் வச்சதுக்கு ஒரு 10 யூரோ தாங்க. இதை நாய்க்குட்டிகளும் பெருக, அவங்களோட தேவைப்பாடுகளும் பெருக, அடுத்து இன்னொரு உதவி வேணும் என்ற இடையோட நிப்பாட்டக்கூடாதுன்றனால தான் நாங்கள் ஒஃபிஷியலாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒவ்வொரு மாதமும் கொழும்புலேருந்து டாக்டரை ஹையர் பண்ணி எடுத்து குறைஞ்ச ஒரு 50 நாய்க்கு டெய்லி ஒவ்வொரு. அடுத்து வந்து இது ஒரு ப்ராப்பராக போகிற ஒரு டாக் ரெஸ்கியூ. சும்மா நாயில எல்லாம் கொண்டு வந்து குமிச்சு போட்டு அப்படி இல்லை. நாங்கள் அப்போ அதுக்கு பிறகு சொல்லிட்டா நிரோச் இதை நாங்கள் ஸ்டாப் பண்ணணும். வேண்டாம், நான் தனி ஒரு ஆள் எனக்கு இவ்வளவு காசுகளை ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்குது. என்ன தெரியும், அங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்புடிஞ்சாக்கள் இருக்கிறாங்க, ரெண்டு கால் இல்லாமல் இருக்கிறாங்க, கண் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கிறோம் நாய்க்குட்டியில். ஸோ இன்னொரு நாய்க்குட்டியில் கனடா அனுப்ப போகிறோம். ஸோ எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் 190 பேருக்கு சோறு கொடுக்கணும். ஒரு அரசாங்கத்தால் இதுவரை காலம் எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல. ஈவன் இந்த லேண்ட் கூட நாங்கள் 20,000 ஒரு மாதம் ரெண்ட்டுக்கு பே பண்ணுறோம். இவர் வந்து இடுப்புடைஞ்சால் இப்போ இவர் வந்து இந்த ரெண்டு காலையும் அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஸோ இவருக்கு இந்த கால் வெட்டணும், இந்த பின் கால். 4 லட்சத்துக்கும் அதிகமான காசு இந்த நாய் ஒரு ஆளுக்கு செலவழிச்சிருக்கேன்.
வணக்கம் உறவுகளே, மேலும் ஒரு காணொளி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் வந்து ஆத்திமோட்டை என்ற இடம், ஆறாங்கட்டையில் ஆத்திமோட்டை என்ற இடத்தை நிற்கிறோம். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லொக்கு டோக்கன்ஸ் கேட்ஸ் கேர் என்று வந்து ஒரு நாய்களை பராமரிக்கிற நிலையம் மட்டும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வீதிகளில் வந்து கால்கள் உடைந்து மற்ற ஒரு வருத்தங்களுக்கு ஏற்பட்டு கண் தெரியாமல் மற்ற சின்ன சின்ன நாய் எல்லாமே வந்து ஒருத்தர் தங்களோட ரோடுகளில் விட்டுட்டு போயினோம். பொம்பளை நாய் என்ன வந்து ரோடுகளில் விட்டுட்டு போயினோம். அவைகளுக்காக வந்து கருத்தடை சிகிச்சை எல்லாம் செஞ்சு ஒரு நாய்களை வந்து பாதுகாத்து வச்சிருக்கணும். இங்கே வந்து அதை நான் நிறைய நாள் வரணுமென்று பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கு வரதுக்கான வாய்ப்பு கிடைச்சு. மற்ற அவைகிட்ட போய் வந்து எவ்வாறு இதை பராமரிக்கணும், மற்ற என்னென்ன விடயங்கள் நாய்களை சிலருக்கு செலவுகள் எவ்வாறு தண்டினம் போன்ற விடயங்களை தான் பார்க்க போகிறோம். மற்ற உள்ளுக்கும் வந்து நிறைய நாய்கள் இருக்குது, நோயிட்டு நிறைய நாய்கள் இருக்குது. அவற்றையும் பார்வையிட்டு மற்றது இதை வெளிக்கொண்டு வரணும். இப்படிப்பட்ட விடயங்களை வந்து ஆட்களுக்கு வந்து நிறைய பேர் தெரியாது, என்னென்ன இருக்குண்டு இப்படி இருக்குது எல்லாம் தெரியாது. அதில் வழிகாட்டி அவர்களை வந்து மேலும் ஊக்கப்படுத்தணும் தான் இந்த பார்வையிட்டு உங்களுக்கும் வந்து எவ்வாறு இந்த இடம் இருக்குது என்றதை காட்சிப்படுத்த வந்திருக்கிறோம். வாங்க, இந்த தளத்துக்கு புதிதானவர்கள் Jkr Abi என்ற யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்க பெல் ஐக்கானை அமர்த்தி நண்பர்களிடத்தை காணொலியை பாருங்கள். வாங்க நண்பர்கள் காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் பா ஆ சரி விடுங்க பா. நான் சும்மா இருக்கணும், சும்மா பண்டி மொக்கோ மொக்கோ.
சரி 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 யோசிச்சு வா. சரி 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 மொக்கோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செஞ்சு என்ன செய்கிறீங்க இப்போ இந்த பட்டு படிப்பு அப்படின்னு இல்லை?
ஓகே, என் பேர் நிரோஜன், நிமால் நிரோஜன்.
ஓகே
நான் இப்போ வந்து கிழக்கு பல்கலைக்கழகம் மட்டக்களப்பு யூனிவர்சிட்டியில் டிகிரி முடிச்சிட்டேன். ஸோ நான் ஒரு பட்டதாரி. இது வந்து இங்கே வந்து அதாவது இது ஒரு டோக் ரெஸ்கியூ. இதுக்கு பேர் வந்து Lokku dogs and cats care foundation. So லொக்குன்னா ஒரு நாயோட பேர் தான், ஒரு நாய்க்குட்டியோட பேர் தான் லொக்கு. ஸோ நானும் இதை தொடங்கி தந்த அந்த லேடியை முதல் முதல் சந்தித்து ட்ரீட்மெண்ட் பார்த்த அந்த நாய்க்குட்டிக்கு பேர் தான் லொக்கு. ஸோ அவரோட பேர்லேயே நாங்கள் இதை தொடங்கிட்டோம். So Lokku dogs and cats care foundation. So இது இங்கே வந்து இன்றைக்கு இந்தியான் கணக்குப்படி 112 பேர் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ நாய்க்குட்டிகளில் வந்து கண் இல்லாமல், காது இல்லாமல், இடுப்புடைஞ்சாக்கள், ஒரு கால் இல்லாமல் ரெண்டு கால் உடைஞ்சு அப்படி அப்பட்ட நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து, அதாவது எமர்ஜென்சி கேஸை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பெட்டரான லைஃப்பை கொடுக்கறது தான் இதோட நோக்கம்.
ஓகே. உங்களுக்கு இந்த எண்ணம் வந்து என்னென்ன முதல் முதல் வந்துச்சு?
ஓகே, இது ஒரு 2.5 வருஷத்துக்கு முதல் நான் ஒரு ஜெர்மன் நாட்டு லேடியை பீச்சில், அதாவது ஒரு ஜெர்மன் நாட்டு லேடி வெக்கேஷன் வந்திருந்தவ ட்ரிங்கோக்கு. அந்த நேரம் அவள் வந்து ஒரு டோகை கொண்டு வந்தவ, ஒரு நாயை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருந்தவ. அப்போ அந்த நேரம் நானும் யதார்த்தமாக இந்த நாய் வீட்டில் இருந்த ஒரு நாய்க்குட்டி ஒன்றை கொண்டு போனான் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த நேரம் அவள் வந்து முதுகுல பெரிய புண்ணோட கொண்டு வந்தவ அந்த நாயை. அந்த நாய்க்கு பேர் தான் லொக்கு. அந்த நாயை வந்து அவக்கு எனக்கு ஆல்ரெடி தெரியும், என்னடா பீச்சில் பழக்கம் அந்த நாயை, அப்போ அதனால் எனக்கு தெரியும். அப்போ அவ கேட்டவ தெரியுமான்னு, நான் ஸோ என்ன தெரியும், இவர் ஒரு பீச் நாய் அப்படின்னு சொன்னேன். இப்போ அதுக்கப்புறம் அப்படி நாங்கள் கழிச்சு அதுக்கப்புறம் என் கண்டெக்டை வாங்கிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் கோல் அடிப்பா, நிரோச்சு இப்படி நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு வைப்போம், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்னு ரோட்டில் அங்கே பீச்சில் அப்படி இப்படி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து சாப்பாடு கொடுத்து தான் நாங்கள் இதை முதல் கொண்டு போனாங்க. பிறகு அந்த டைம் அவ போகணும், ஜெர்மனிக்கு போகணுமென்ற ஒரு டைம் வந்தோடனே அவ சொன்னவ, நிரோஜ் இப்போ நாங்கள் சாப்பாடு வச்ச நாய்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்த நாய்கள் இப்படி ரோட்டில் விடையிலாது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு லேண்ட் ஒன்று ரெண்ட்டுக்கு எடுத்தாலும் நீங்கள் அதை வச்சு நாய்க்குட்டிகளை கேர் பண்ணுங்க, நான் உங்களை நம்புகிறேன், நான் போய் காசுகள் ஃபண்டுகள் ரைஸ் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன் சொல்லிட்டு போனவ. ஸோ அப்படி நாங்கள் செஞ்சு கொண்டு ஆல்மோஸ்ட் இப்போ இந்த 6ஆம் மாதம் வந்தால் 3 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது அப்படி.
3 பேர். மற்ற இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நாய்கள் இருக்குது. இப்போ நிறைய நாய்க்கு ஒவ்வொரு பேர்களையும் வச்சு கூப்பிட்டு கொண்டு இருக்கு. என்னென்ன இப்போ விழாலம் வந்து பேர்களை பாடமாக்கி வச்சு அன்பு என்றது?
ஓகே, நார்மலாக வந்து எங்களுக்கு நாய்க்குட்டிகளை ஒரு இடத்துலேருந்து நான் எடுத்துட்டேனேண்டா உடனே வெப்சைட்டில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் எழுதுவோம், ஓ இந்த இப்படி ஒரு நாய்க்குட்டி இந்த சுச்சுவேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் ப்ளீஸ் யாராச்சும் ஒரு நேம் சொல்லுங்கள், ஒரு நாய்க்குட்டிக்கு ஒரு பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதை பார்த்து யாராச்சும் ஒரு பேர் சொல்லுவாங்க. ஓகே, இதுக்கு பேர் ஃபாய் என்று சொல்லுவாங்க. ஃபாய் என்றா அவங்க ஒரு பேரை சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் கேட்போம், ஓகே நீங்கள் பேர் வச்சதுக்கு ஒரு 10 யூரோ தாங்க. ஏன் அந்த 10 யூரோ கேட்குறோம்டா, இவருக்கு வேக்சின் அடிக்கணும். ஸோ இங்கே 2800 ரூபா ஒரு டிஹெச்எல் பாவம். ஸோ அவங்க அந்த காணாது அந்த காசு, ஆனால் அது ஒரு ஹெல்ப்பாக இருக்குமென்று சொல்லி கேட்போம். அதே மாதிரி திரும்ப போஸ்ட் போடுவோம், ஓகே ஃபாய் என்ற ஒரு ஆக்கள் நேம் சொல்லியிருக்காங்க, பட் அவைக்கு சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் யாரும் டொனேட் பண்ண விரும்பினா ஹெல்ப் பண்ணுங்கண்டா, 10 யூரோ தாங்க ஒரு மாதம் சாப்பாட்டுக்கண்டு நாங்கள் கேட்போம். அப்படி சில நேரம் 10 யூரோன்றது இலங்கையில் 3500 ரூபா காசு. ஸோ அதனால் அப்படி சில பேர் விரும்பி டொனேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லா நாய்க்குட்டிகளுக்கும் பேர் இருக்கும், பேர் இல்லாமல் இருக்காது. பேர் இல்லாமல் இருக்கிறதாண்டா இப்போ நேற்று இன்றைக்கு அப்படி வந்த புதுசாக வந்த ஆட்களுக்கு பேர் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி தான் எல்லாருக்குமே பெரும்பாலான ஆட்களுக்கு பேர் இருக்குது.
இப்போ நீங்கள் இதில் வந்து ஒவ்வொரு கிழமை வந்து கூட்டிக்கொண்டு வர நாய் வந்து ஒவ்வொரு தரம் உங்களுக்கு அறிவிப்பினமா அப்படி இருக்குண்டு இல்லை எந்த வகையில்?
பெரும்பாலும் எங்களுக்கு சொல்லுவாங்க, இப்படி ஒரு இடத்துல நாய் அடிபட்டிருக்கு, இப்படி ஒன்று கால் இல்லாமல் இருக்குது, கண் இல்லாமல் இருக்குது, ஆக்சிடென்ட் பட்டிருக்கு, இடுப்பு உடைஞ்சிருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு நாங்களும் பார்ப்போம். நாங்களும் டெய்லி சாப்பாடெல்லாம் வெளியில் வைக்க போகணும், டெய்லி நாய்க்குட்டிகளுக்கு வெளியில எல்லாம். ஸோ அதனால் அப்படி எங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியாப்பட்டாக்களை கொண்டு வருவோம்.
ஓகே, இதில் இப்போ
டீடா ஸ்டேன் ஸ்டேன் ஸ்டேன்.
ஓகே, மற்றது வந்து இதுக்கு வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ முடியுது உங்களுக்கு மாத செலவுகள்?
ஓகே, மாதம் என்று பார்த்தா ஒரு மாதம் 15 லட்சம் ரூபா முடியும் இந்த ஃபுல் எக்ஸ்பென்ஸ் என்று பார்த்தா. 15 லட்சம் என்னென்ன முடியும்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கே நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் 190 பேருக்கு சோறு கொடுக்கணும், ஒரு நேர சாப்பாடு கொடுக்கணும். அது தவிர 190 பேர் எப்படி என்று கேட்டிங்கன்னா, இது ஒரு ஆர்கனைசேஷனாக ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. பண்ணோடனே எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணுமென்ற ஒரு விதிமுறை அவங்க தான் சொல்லுவாங்க இலங்கை சட்டத்திட்டத்தின்படி. ஸோ இது வந்து ஆட்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னு பார்த்தா, ஒரு அப்பா இல்லாத பிள்ளைக்கு நாங்கள் 4 நாயை கொடுத்து அவருக்கு மாதம் கேவன்றதுக்கு 40 யூரோ கொடுக்கணும். அந்த நாய்க்குட்டிகள் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். ஸோ அந்த 40 யூரோ எடுத்து அவர் படிப்பேர், அவர் எடுகேஷன் சம்மந்தமாக போகும். அதோட விடோஸ், அதாவது ஹஸ்பண்ட் இல்லாத ஆட்கள், வறுமை கோட்டுக்கள் இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் இந்த நாய்க்குட்டியை கொடுத்து இப்படியாப்பட்ட ப்ராஜெக்ட் மாதிரி தான் நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம். ஸோ இந்த 40 யூரோலாம் எப்படி எடுக்கிறோம்னு கேட்டால் அப்படி தான் வெப்சைட்டில் எழுதுவோம், யாராச்சும் நல்ல நாய்க்குட்டியில் பூனைகளை நேசிக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்க, இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி அப்படி நாங்கள் ஃபேமிலிகளுக்கு வெளியில் இந்த ஷெல்டரை தாண்டி வெளியில் நிறைய ஒரு 5-6 ஃபேமிலிக்கு அப்படி கொடுத்து நாங்கள் அவங்களுக்கும் நாங்கள் தான் செய்கிறோம். அது தவிர சாப்பாட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் போயிடும் ஒரு மாதம். அது தவிர நாங்கள் முக்கியமான ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கிறோம், கற்பத்தடை. ஒவ்வொரு மாதமும் கொழும்புலேருந்து டாக்டரை ஹையர் பண்ணி எடுத்து குறைஞ்ச ஒரு 50 நாய்க்கு டெய்லி ஒவ்வொரு மாதமும் செய்வோம். ஸோ இந்த மாதம் 19, 20 டாக்டர்ஸ் வராங்க. ஸோ அவங்க வந்து நாங்கள் அவங்களுக்கு பே பண்ணுவோம், கற்பத்தடை செய்வோம். ஏன்னா இப்போ நான் ஒரு நாயை அடிபட்டு வெளியிலேருந்து ஒருக்கா கொண்டு வருவேன், பட் வேறொரு இடத்துல இன்னொரு நாய் குட்டி போட்டு கொண்டு இருக்கும்.
கூட்டி போட்டு
ஸோ அதனால் இதுக்கு ஒரு முடிவு இருக்காது. அப்புறம் ஓகே, ஒரு நான் அடிபட்டுட்டேன்னாண்டாலோ எனக்கு காசு தராக்கள் இல்லாமல் போயிட்டேன்னாங்களோ இது கேள்விக்குறியாக போயிடும்.
கேள்விக்குறி.
ஸோ அதனால் நாங்கள் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணணும். அப்போ ஒரு முற்றுப்புள்ளி இருந்தால் தான் இது நகர்த்தி கொண்டு போகலாம்ன்றனால நாங்கள் அதை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட 2000 டாக்ஸுக்கு சர்ஜரி செஞ்சுருக்கிறோம் இலவசமாக இந்த திருவண்ணாமலையில். ஸோ நம்புறேன் இன்னொரு 5-10 வருஷத்தில் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சஃபர் இல்லாமல் போயிடும் நாய்க்குட்டிகளுக்கு.
கொஞ்சம் 15 லட்சம்ன்ற பெரிய தொகை. அது வந்து ஒவ்வொரு மாதமுமே உங்களுக்கு கணக்காக வேறு கிடைக்குதா இல்லை வந்து சில இடங்களில் தடங்கள் ஏற்படுதா?
ஓகே, சரியாக ஒரு 8 மாதத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த லேடி சொன்னவ, நிரோஜ் நாங்கள் இதை ஃபண்ட் வந்து பிரச்சனையாக இருக்கேன்டா, எனக்கு தனி ஒரு ஆளால் இவ்வளவு தொகை அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண இயலாமல் இருக்குது. ஸோ பெட்டர் நீங்கள் நாய்க்குட்டிகளை குறைங்க, ஏன்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் செய்யணும்னு சொன்னான். பட் அப்போ எனக்கு வந்து எனக்கு நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து ரோட்டில் ஒரு அடிபட்டு இருக்கிற நாயை நான் விட்டுட்டு இருக்க முடியாது, கொண்டு வரணும், அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நீட் தேவை. ஸோ அதுக்கு பிறகு அவ சொன்னவ, அப்படின்னா நீங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணுவோம், இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். ஸோ அண்டண்டாட பார்த்து நீங்கள் யாரும் நாய்க்குட்டிகளை நேசிக்கிற யாரும் இருந்தால் அவங்க டொனேட் பண்ணுவாங்க. அதாவது தமிழாக்கள் வந்து இப்போ இதை பார்த்து இன்றைக்கு சாப்பாடு கொடுங்க, நாளைக்கு சாப்பாடு கொடுங்கன்னு அப்படி சொல்லுவாங்க. அப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் வந்து. அப்போ சாப்பாட்டுக்குரிய அமௌண்ட்டே ஆட்கள் பார்த்து செய்வாங்க. ஏன்னா இதை தனி ஒரு ஆள் வந்து 15-20 லட்சம் செலவழித்து செய்ய முடியாது.
செலவழிக்கலாம்.
அடுத்து வந்து இது ஒரு ப்ராப்பராக போகிற ஒரு டாக் ரெஸ்கியூ, சும்மா நாயிலெல்லாம் கொண்டு வந்து குமிச்சு போட்டு அப்படி இல்லை. நாங்கள் இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்புடைஞ்சாக்கள் இருக்கிறாங்க, ரெண்டு கால் இல்லாமல் இருக்கிறாங்க, கண் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கிறோம் நாய்க்குட்டிகளை. ஸோ ப்ராப்பராக கொண்டு போகிறதுனால எங்களோட நாய்க்குட்டிகளோட செலவுகளையும் இவ்வளவு தான் இவ்வளவு தான் சொல்ல இயலாது. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே சோறு வச்சுட்டு வெளியில் போனோம்னா 40 நாய்க்கு வைக்கிறோம்னா அங்கே 40 பேர் இருக்க மாட்டாங்க, கூடும். அதோட ரோட்டில் போகிற நேரம் நாங்கள் மருந்துகள் கொடுக்கணும்.
போகிறோம்
டாக்டரோட செலவு சர்ஜரிக்கு ஒரு நாய்க்கு 3500 ரூபாண்டா மிச்ச சாமானெல்லாம் நாங்கள் தான் கொடுக்கணும். அதாவது தைக்கிற suture material, antibiotic, pain killer, so நிறைய விதமான இதுகள் இங்கே இருக்குது. ஸோ அதனால் அவ சொன்னவ இதை ரெஜிஸ்டர் பண்ணுவோம், உங்களோட பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், மேனேஜிங் டிரெக்டராக நீங்கள் இருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் செய்கிறத போடுங்க, அண்டண்டாட டெய்லி போடுங்க, அதை பார்த்து நாய்க்குட்டிகள் பூனைக்குட்டிகளை நேசிக்கிறவங்க அவங்க தங்களுக்கு ஏழுமானது செய்வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து எங்களுக்கு நாய்க்குட்டிகளை நேசித்து எங்களோட பர்த்டே ஒருக்கா சாப்பாடு கொடுங்க அப்படி இப்படி சொல்லுவாங்க. பட் அவங்களையும் நாங்கள் கரைச்ச கொடுக்கலாம், மாதம் ஒரு ஒரு லட்சம் தாங்கன்னு கரைச்ச கொடுக்கலாது.
மாதம் கொடுக்கல.
அவங்க தங்களோட நல்ல நாட்களுக்கு தங்களுக்கு விரும்பினா நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடுகளை கொடுக்குறாங்க. எதுவும் தேவைண்டா வாங்கி தர வீல் வாங்கி தருவாங்க. இப்போ இடுப்புடைஞ்சாக்களுக்கு ஒரு வீல் வேணும்டா வீல் வாங்கி தருவாங்க, பிளாங்கெட் வாங்கி தருவாங்க. அடுத்து ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிண்டா சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களே ஒழிய மாதம் மாதம் எல்லாரும் பொறுப்பெடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கிறதால இதை ஸ்மூத்தாக ரன் பண்ணி போக இயலுமா இருக்குது.
அரசாங்கத்தால் என்ன உதவிகள் கிடைக்குதா அல்லது
இல்லை, அரசாங்கத்தால் இதுவரை காலம் எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல. ஈவன் இந்த லேண்ட் கூட நாங்கள் 20,000 ஒரு மாதம் ரெண்ட்டுக்கு பே பண்ணுறோம். அது தவிர அரசாங்கத்தால் இல்லை எங்களுக்கு அப்படி எந்த இது சலுகையிலும் இது மட்டும் கிடைக்கல.
மற்ற எத்தனை பேர் நீங்கள் இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க எல்லாரும்?
இதுக்குள்ளே என்னோட சேர்த்து 3 பேர் இருக்கிறாங்க. 3 சின்ன தம்பி மாதிரி என்னோட இருக்காங்க. ஒரு ஆள் என் சொந்த தம்பி, மற்றொரு ஆள் 2 பேருக்கு அந்த 20,000 படி கொடுப்போம். மற்றொரு ஒரு தம்பிக்கு ஆர்கனைசேஷனால் காசு கொடுக்க முடியாததால் ஒரு அண்ணா பொறுப்படுத்திருக்கேன். நான் ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு அண்ணா சொல்லியிருக்கேன், நான் அந்த தம்பிக்கு காசு கொடுப்பேன் 30,000 அப்படின்னு சொல்லி அவர் தான் இப்போ ஒரு 5 மாதமாக கொடுத்துருக்கார். அதுக்கு பிறகு தான் நான் என் தம்பியை எடுத்து வச்சிருக்கேன்.
மற்றது வந்து இதுக்கான ஆதரவு எப்படி வெளியிடங்கள்ல இருக்கட்டும் சரி, வயல் சுற்று
ஓ, ஆக்கள் வந்து நல்ல சப்போர்ட். ஏன்னா இது நைட்ல எல்லாம் ஒரு நாய்க்குட்டி குலைக்க வலிக்கிட்டா எல்லாரும் குலைப்பாங்க. பட் ஆக்கள் வந்து எங்களோட நல்ல நாங்கள் செய்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கின்றபடினால அவங்க எங்களுக்கு சப்போர்ட் தராங்க, ஆதரவு தராங்க. ஸோ அதனால் ஸ்மூத்தாக இருக்குது ஏரியாவில். ஏன்னா நாங்கள் அவங்களோட நாயலுக்கும் ஒரு எமர்ஜென்சிண்டா போய் கொண்டு வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால ஆக்கள் எங்களோட சப்போர்ட். அதனால் நார்மலாக இந்த ஏரியா வந்து எங்களுக்கு கம்ஃபர்டான ஒரு சோன் தான்.
மற்ற இதில் வந்து துவங்க வந்து நிறைய பிரச்சனைகள் உண்டு. அதில் இப்போ இருந்தேன் நீங்கள்?
ஆரம்பத்தில் தொடங்கும் போது பெரும்பாலும் ஒருவருக்குமே தெரியாது. இப்போ ஒரு 8 மாதமாக தான் தெரியும். நாங்கள் இந்த டிக்டாக், ஃபேஸ்புக் அது இதில் எல்லாம் போட்டதுக்கு பிறகு ஒஃபீஷியலாக நாங்கள் என்ன செய்கிறோம், அண்டண்டாட என்ன செய்கிறோம்ன்றதை போட்டதுக்கு பிறகு தான் ஆட்கள் பார்த்து செஞ்சாங்க. ஆரம்பத்தில் ஒருவருக்குமே பெருசாக தெரியாது. ஓ நாங்கள் அடிபடும், அவங்க கொண்டு வருவோம். ஏன்னா எங்களுக்கும் போட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு நார்மலாக நாங்கள் அந்த லேடிக்கு அனுப்பினா அவள் ஓகே நான் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு காசை தருவா. ஸோ அதனால் எங்களுக்கு தேவைகள் வர இல்லை. என்றைக்கு நாங்கள் இதை நாய்க்குட்டிகளும் பெருக, அவங்களோட தேவைப்பாடுகளும் பெருக, அடுத்து இன்னொரு உதவி வேணும் என்ற இடையோட நிப்பாட்டக்கூடாதுன்றனால தான் நாங்கள் ஒஃபிஷியலாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒஃபிஷியலாக இதுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஒஃபிஷியலாக எனக்கு மேலே ஒரு மேனேஜிங் சிஸ்டமே இருக்குது. ஒரு அதாவது இந்த கணக்கு வழக்குகளுக்குன்னு ஒரு தனி ஒரு அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டுகளே இருக்குது. ஸோ அவங்க அதுகளை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எப்போ எங்கள் நாய்க்குட்டிகள தேவைகளும் கூட வந்துச்சோ, தேவைப்பாடுகள் அதிகரிச்சிச்சோ, அதுக்கு பிறகு தான் நாங்கள் போட்டோம் நாங்கள் ஒஃபிஷியலாக. அப்போ இப்போ இதை பார்த்து நிறைய பேர் தங்களுக்கு ஏழுமானதை செய்கிறாங்க. ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தானே. இப்போ நாங்கள் நாய்க்குட்டியில் மேக்ஸிமம் தத்து கொடுக்கணும், இங்கேருந்து தத்து கொடுக்கணும்.
சரி,
இலங்கையில் நாய்க்குட்டிகள் தத்தெடுக்கிற வீதம் கொஞ்சம் குறைவு. ஸோ அதனால் நாங்கள் மேக்ஸிமம் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாய்க்குட்டிகளை நாங்கள் ஹாலண்டுக்கு அனுப்பியிருக்கோம், ஃப்ரான்ஸுக்கு அனுப்பியிருக்கோம், ஜெர்மனிக்கு பெரும்பாலும் அனுப்புனாங்க. அதோட இப்போ 11 நாய்க்குட்டிகளை கனடா அனுப்ப போகிறோம். ஸோ எப்படியாச்சும் அந்த ஃபாரினர்ஸ் வந்து எங்களை நாய்களை விரும்புகிற வீதம் குறைவு. ஸோ நாங்கள் அவங்களுக்கு தத்து கொடுக்குறதுல ஃபோக்கஸாக இருப்போம்.
இந்த எக்ஸ்பென்சிவ்ன்ற அதுக்குரிய வந்து செலவு
எக்ஸ்பென்சிவ் வந்து சரியாக நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து இப்போ நீங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு நாய்க்குட்டியோ இந்த நாய் பிடிச்சிருக்கு நான் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த நாய்க்குரிய மொத்த செலவு, டிக்கெட், அந்த நாங்கள் பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே செய்யறக்கூடிய காசு $600 தான். அதாவது $350 நீங்கள் ஏர்போர்ட்டில் ஃப்ளை பண்ணுற நேரம் நாய்க்குட்டியை கட்டணம். மிச்சம் வந்து இவங்களோட பேப்பர் டாக்குமெண்ட், அந்த சிப் சீரம், அந்த டாக்குமெண்ட்டுக்குரிய காசு தான். நாங்கள் கால் இல்லாமல் கூட, ஒரு கால் இல்லாமல் கூட நாயில் அனுப்பியிருக்கோம். இங்கேருந்து 2 கண்ணும் தெரியாத நாயில் அனுப்பியிருக்கோம். அப்படியெல்லாம் நாங்கள் நாயில் அனுப்பி கொண்டு தான் இருக்கோம்.
அங்கேருந்து அனுப்பு வேண்டதுக்கு ஆர்வம் காட்டி வரீங்க நம்ம.
ஓ இப்போ டூரிஸ்ட்டாக வருவாங்க. அப்போ எங்களை பேஜை பார்த்துட்டு வந்து பார்ப்பாங்க, ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க விரும்புவாங்க நாய்க்குட்டியில் இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னுவாங்க. அப்போ நாங்கள் உடனே அவங்களோட கண்டெக்ட் எடுத்து அவங்களுக்கு அடிக்கடி அவங்களோட வீடியோஸ் ஃபோட்டோஸுக்கெல்லாம் அனுப்புவோம். இப்படி பாருங்க இவர் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு. அப்போ அவங்களோட மைண்டில் ஓகே ஆசை வந்துடும். அப்போ அதுக்கு பிறகு ஓகே நீங்கள் பேப்பர் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுங்க செய்யுங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த கட்டம் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அனுப்புகிற கொஞ்சம் கஷ்டம் தான்.
இங்கேருந்து
பட் நாங்கள் எப்படியாச்சும் அனுப்பிடுவோம்.
அந்த வீலுக்கு நாய் பார்க்கலாம்.
ஓ வீட்டில் இருக்கிறாங்களா?
நம்ம கடிக்காதா?
இல்லை ஒருவரும் கடிக்க மாட்டாங்க. வாங்க
அங்கே என்ன ஒரு கிடக்கு
போடி ஆட இந்த சடோடு அங்கால வாங்க வாங்க வாங்க
கேமராமேன் வாங்க.
நீங்கள் வாங்க. ஹேய்
பெரிய கடிக்க மாட்டாரா?
இல்லை கடிக்க மாட்டாங்க. மொக்கோ மொக்கோ வா, மொக்கோ வா, உள்ளே வா, உள்ளே வா, போடி போடி உள்ளே.
இவர் பார்த்தா இப்போ இவர் இடுப்பு 9,
சொல்லுங்க.
இவர் வந்து இடுப்புடைஞ்சால், இப்போ இவர் வந்து இடுப்புடைஞ்சால். ஸோ இவர் வந்து வீல் இருக்குது, இவருக்குரிய வீல் இந்த இருக்குது, இந்த இதில் இருக்கிற வீல்.
ஆ ஓகே.
ஸோ இந்த வீலில் போட்டால் அவர் காலையில் விளையாண்டு விளையாண்டுட்டு வருவேன். அது மாதிரி இதுக்குள்ளே இருக்கிறாக்கெல்லாம் இடுப்புடைஞ்சாக்கள், அந்த கிளினிக் சென்டருக்குள்ளே இருக்கிறாக்கள் இடுப்புடைஞ்சாக்கள், அதோட 3 காலோடு இருக்கிறாங்க. இன்னும் 2 கால் இல்லாமலும் இருக்கிறாங்க. 2 காலும் வெட்டிட்டோம், வெட்டியும் இருக்குது. அதுக்குள்ளே 2 காலோட நாயல் இருக்குது. ஸோ அதனால் எப்படியாப்பட்ட அதாவது எமர்ஜென்சி கேஸை கொண்டு வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்களுக்கு ஒரு பெட்டரான மேக்ஸிமம் நல்ல லைஃப்பை கொடுக்குறத நாங்கள் நோக்கம்.
இங்கே
இப்போ இவையெல்லாம் இந்த அடிபட்டு நடக்க மாட்டான்.
ஆ
இது இந்த பாருங்கள், இந்த இதிலெல்லாம் படுத்திருக்கிறேன். இவருக்கு இந்த கால் வெட்டணும், இந்த பின் கால், இந்த கால் வெட்டணும், அந்த எலும்பு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படி அது தவிர இந்த குட்டி கண் திறக்காத குட்டிகளை எல்லாம் எரிஞ்சிட்டு போவாங்க.
அப்படியா? ஓ,
அவங்கள கொண்டு வந்து எல்லாம் வச்சு எழும்பி பால் கொடுத்து. ஸோ இங்கே வந்து வேலைகளை விவரிக்க முடியாது. 24 மணி நேரம் இங்கே இயங்கி கொண்டு இருக்க வேண்டியது.
இந்த கட்டடம் வந்து அவைக்கானதா?
ஆ இல்லை, இதெல்லாம் ரெண்ட் தானே.
இந்த கட்டடமானது அவைக்காக கட்டப்பட்டது.
இது கிச்சன், இது கிச்சன், சமைக்கிற இடம்.
ஆ ஆ அவையில் சமைக்கிற
இதுக்குள்ளே இப்போ திறந்தா போ
ஆ
இதுக்குள்ளே கிச்சன் அது இதெல்லாம் இருக்கு.
ஓகே.
பார்க்க போறீங்களா? போடி போடி,
ஆ
பாத்தியா, போடி
ஏய்
பம்மா. ஸோ இவர் 2 காலால் தான் நடப்பார். அப்போ நாங்கள் இவரை நாங்கள் நேச்சா இந்த காலை வெட்டலாம் ரெண்டையும்.
ஓ,
ஆனால் நாங்கள் அவரை கொண்டு போய் கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் அதிகமான காசு இந்த நாய் ஒரு ஆளுக்கு செலவழிச்சிருக்கோம். பின் வச்சு 2 காலுக்கும் வெட்டாமல் பின் வச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஆனால் பின் காலுக்கு பின் ஒட்டு இல்லை, முன்னு கொட்டி இருக்குது. ஆனால் அவருக்கு இப்போ பிசியோதெரப்பி செஞ்சு கொஞ்சம் போக போக அப்படி ஓகே ஆயிரும்.
நீங்கள் இதோட நிறுத்தாம இந்த சேவையை வந்து நீங்கள் விடாமல் செய்யுங்க. மற்ற உங்களோட தொலைபேசி உங்களை என்ன தொடர்பு கொள்ளலாம் இப்போ நீங்கள் உதவிகள் செய்யணும்னா?
எங்களை தொடர்பு கொள்கிறேன்னா நீங்கள் ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொள்ள போகிறீங்கன்னா லொக்கு dogs and cats care foundation அடித்து அதில் வரும். நார்மலாக எங்களோட ஃபோன் நம்பர் வந்து அதில் இருக்குது. இப்போ எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். அடுத்து டிக்டாக்லேயும் ஸ்ட்ரீட் டாக் அப்படின்ற ஒரு பேஜோட இருக்குது.
ஓகே, சரி, ஓகே, நன்றி. என்ன
Thank you so much Anand, thank you visit பண்ணாக்கு.
என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாய்களை வந்து தத்தெடுத்து அவர்களுக்கான ஒரு தேவை. இப்போ வந்து கால் உடைந்திருக்கும், கண் இல்லாமல் இருக்கும், ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வருத்தத்தோடு வந்திருப்போம். அப்போ அவர்களை கவனிக்காம விடாமல் வந்து இங்கே வந்து எடுத்து வந்து அவர்கள் கவனித்து பராமரித்து அவர்களுக்கு தேவையான வைத்திய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உணவுகள் அளித்து நல்ல ஒரு செயலை செய்யணும். உண்மையாக இப்படி இளைஞர்கள் வந்து முன்வந்து வருகிறது உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க விஷயம். மற்ற நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து உங்களுடைய பிறந்த தினம் அதுகளுக்கெல்லாம் வந்து இவர்களுக்கு இந்த நாய்களுக்கான உணவுகளை நீங்கள் அளிக்கலாம். அதுக்கு வந்து அவையில் எப்படி தொடர்பு கொள்கிற வைத்திய தேவைக்கான தேவைகளை நீங்கள் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்யலாம். அவையில் எப்படி தொடர்பு கொள்கிற சமூகத்தில் பேரெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து கீழே குறிப்பிடுறேன். இந்த தொலைபேசி இலக்கம் எவ்வாறு தொடர்பு கொள்ளணும், எங்கே இருக்கினம் என்ற விடயத்தை எல்லாம் தொடர்பு நீங்களும் வந்து வேணால் இங்கே வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு இவர்கள் தேவையான உதவியில வந்து செய்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் ஒவ்வொரு செய்கிற ஒவ்வொரு உதவியுமே வந்து ஒவ்வொரு நாய்களும் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கும். இந்த நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியாக்களையும் பார்த்தீங்கன்னா நிறைய நாய்கள் வந்து இப்படி இருக்கும். அப்போ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அவர்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய மூலம் வந்து ஒவ்வொரு நாய்களையும் காப்பாற்றிக் கொள்ளலாம்.